நண்பா, உங்களில் நான் உங்கள் m.s. Tamil. அண்ணன் இருக்கிற சினிமா விஷயத்தில் ஏற்ற முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி ஆராயிற அதே நேரத்தில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்? நான் ரொம்ப நாளாக ரிவ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு விஷயம் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஒன்று காமெடி. டிடி ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படம் பார்த்தேன். மேபி படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லலாம். காமெடின்னு பேரில் ஒன்று பண்ணி வச்சுருந்தானுங்க. அதுக்கப்புறம் த்ரில்லர் மூவிஸாக பெருசாக வரல, ஹாரர் மூவிஸும் பெருசாக வரல. நம்ம மிஷ்கின் எடுத்த பேய் மூவிஸ் அளவுக்கு கூட போகிறோம். ஹாரர் மூவிஸ்னால் நீங்கள் இப்போ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, டேய் நீங்கள் பேயை காட்ட வேணாம்டா, அந்த பேய் மாதிரி ஏதாச்சும் ஒரு திக் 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 அந்த நிமிஷத்தை கொடுத்தாவே படம் ஹிட் ஆயிருண்டா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த இதுக்கு நம்மளோட பசிக்கு விருந்து போகிற அளவில் ஒரு படம் வந்துருந்துச்சு. இதை நான் மட்டும் சூஸ் பண்ணல. பெரிய பெரிய நான் டேரக்டர் இன்டர்வியூலாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது, உங்களுக்கு இந்த வருஷத்தில் பிடிச்ச படம் என்னன்னு கேட்டால் போர் தொழில், போர் தொழில், போர் தொழில், போர் தொழில் அப்படின்னு. என்னடா போர் தொழில் அப்படின்னு போய் பார்த்தேங்க. என்னம்மா பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த நிமிஷம்லாம் எப்படின்னா திக் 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 திக். பெருசாக இல்லை சாங் கிடையாது, பெருசாக ஆக்ஷன் கிடையாது, பெருசாக அந்த காமெடி அது எதுவுமே கிடையாது, ஒரு சைடு லேக் கிடையாது. ஓகே, பலபலன்னு பேசாமல் நம்ம ஸ்டோரியோட ஃப்ளோலேயே போயிடலாம். இதோட ரிவ்யூஸை இன்னொரு சைடு கடைசியில் சொல்லலாம். கதையோட தொடக்கம் இது. இதோட ஒன்லைன் என்னென்னா, ஒரு சைக்கோ கொலைக்காரன் அவன் பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணுவான். அது காரணம் என்ன, அதை தடுத்தாங்களா இல்லையா, இந்த சைக்கோ கொலைக்காரன் ஏன் இப்படி ஆனான் அப்படிங்கிறது தான் இதோட ஒன்லைன். இப்போ கதையோட ஃப்ளோவில் நம்ம முழுசாக சொல்ல மாட்டோம். இந்த போர்த்தொழில் கிடச்சா நம்மளோட சேனலோட ஒரு ரிவ்யூ ஒரு முக்கியமான பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் அப்படியே இந்த படத்தை பாருங்கள், பார்க்கக்கூடாதுங்கிறது எங்களோட முக்கியமான வேலை. நான் கதையை எல்லாத்தையும் மொத்தமாக மொட்டமான படம் பண்ணுறது கிடையாது. நான் பிடிச்சி என்னோட எக்ஸ்போஷன் கொடுக்குறேன், அவ்வளோதான். பலவலன்னு பேச வேணாம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு கான்ஸ்டபிளும் ஒரு எஸ்ஐயும் ஒரு ஜீப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவன் தன்னோட ஒய்ஃப்கிட்ட பேசணும் கான்ஸ்டபிள் போக சூச்சு போகிறதுன்னு அந்த போலீஸ்காரங்க போனால், திடீர்னு ஏதோ பேய் பட ஆக்ஷன் மாதிரி ஒரு பொண்ணு இப்படி கட்டி பின்னாடி கட்டி அப்படியே கட்டி கழுத்தை அறுத்து கொலை பண்ணப்பட்டிருக்கான். அவன் ஆச்சரியத்தில் ஏன் இங்கே வாயா வாயா வாயான்னு சொல்லிட்டு காலையில் ஃபாரன்சிக்ஸு இது மாதிரி கொலைகள் நடக்குது அப்படின்னு எல்லாருமே போலீஸும் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொருத்தன் என்னென்னா பாத்ரூம் போகிறதுக்கே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆளை பார்த்தா 25 வயசு மாதிரி இருக்குது. யாராவது யாராவது பார்த்தா நம்ம அசோக் செல்வன். ஆமாம், ஓமை கடவுளே, நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அவரோட அசோக் செல்வனோட அவர் அந்த கேரக்டரை பார்த்துருப்பீங்க. அவர் பாத்ரூம் போகிறதுக்கே பயந்துட்டு இருக்காரு. ஏதோ ஒரு நார்மல் பையன் அப்படின்னு பார்த்தா காலையில் எழுந்திரிச்சா போலீஸாக ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்காரு. எல்லாருமே ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இவன் பாத்ரூம் போகிறத பயந்து அவனோட கசினோய ஒருத்தன் நீ போலீஸா அப்படின்னு மாதிரி பார்ப்பான். ஒரு வழியாக இவரோட பெரிய போலீஸு எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிட்டு, தம்பி நீ இவரோட தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆளை காட்டுவாங்க. அது நம்ம சரத்குமார். இந்த கதையை பொறுத்தவரை சரத்குமார் எப்படின்னா ஒரு ரூடலான ஒரு ரக்கடான ஆள். அவருக்கு இந்த பாசம் நேசம் அதெல்லாம் கிடையாது. கரெக்டாக பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கணும். அது மாதிரி தான் நம்மளோட ஆள். அவர் சின்சியராக ஏதோ பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் ஸ்கூல் டேஸில் லேட்டாக வந்த பையன் மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வச்சுக்கிட்டே பின்னாடி வருவார். அவர் சரத்குமார் ஃபோன் அடித்து அந்த எஸ்பி ஆஃபீஸில் கால் பண்ணுவார். டேன்லாம் சொல்ல மாட்டார். எனக்கு இப்போ தேவை, அவன் பார்த்தா ஏதோ கற்றுக்குட்டி மாதிரி இருக்கான், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இவனை அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொன்னால், அவனை எப்படியாச்சும் பார்த்துக்க, இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கேஸ் நடக்குது, நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு இவங்களை சென்னையே கரெக்டான ஏரியா தெரில, வேறு இடத்துக்கு இவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுலேருந்து தான் இந்த கதை சூடு பிடிக்குது. எதுக்கு இந்த கொலைகள் நடக்குது, ஏன் இந்த கொலைகளுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஒரு இந்த கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அவன் என்ன பண்ணியிருப்பானா, ஒரு 25-30 வயசுக்குள்ளே இருக்க பொண்களை கடத்தி அவங்கள இப்படி வாயில் ஒரு கட்டு கட்டி பின்னாடி இப்படி ஒரு கட்டு கட்டி கழுத்தை அறுத்து கொன்றிருப்பான். காரணம் என்ன, எதுக்கு இவன் கொன்றான் அப்படின்னு ஒரு கொலைன்னு பார்த்தா இல்லை, அடுத்து அடுத்து அப்படியே வரிசையாக கொலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம சரத்குமார் விசாரிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம அசோக் செல்வன் ஒரு கத்துக்குட்டி மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம சரத்குமார் சொல்கிற ஒரு எப்படின்னா, உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு சேர்ந்தீங்க, உங்களை மதிக்கலைன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்த விட்டு போயிடலாம்டா அப்படின்னு தான் தோணும். அப்போ இந்த ஆள் என்னை எப்போ மதிக்க மாட்றான் அப்படின்னு அசோக் செல்வன் அன்றைக்கி நைட்டு புட்டு பிடிக்கலாம் கட்டுற நேரத்தில் நம்ம கதையோட ஹீரோயின் இந்த இதில் வந்து இவங்க ஒரு டெக்கியாக இருப்பாங்க. எப்படின்னா டெக்னிக்கல் சார்ந்த ஃபைல்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணி கொடுக்குறது, டெக் விஷயத்தெலாம் இது பண்ணுறது, அதில் ஒரு டெக்கி போலீஸாக இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கான மரியாதை கரெக்டாக தெரியும் அப்படின்னு அந்த லைனில் ஒரு மோட்டிவேஷன் ஆகி நம்ம அசோக் செல்வன் அங்கேருந்து ஒரு வேறு மாதிரி அசுரன் மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிருப்பார். அவர் சொல்லுவார், சார் நான் உங்களுக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன், உங்களுக்கு தொந்தரவு பண்ண வரல, என் வேலையை நான் பெட்டராக பண்ணணும் சார் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் இதில் ஒரு சீன் நடக்கும். இவங்க நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு சீன் நடக்கும். இது கொஞ்சம் காமெடியாகவும் டக்குன்னு வல்கராகவும் இருக்கும். ஒரு வண்டி வந்து நின்றுச்சு சார், அந்த வண்டி வந்து கரெக்டாக இப்போ எங்கே போணுச்சுன்னா ஒரு சோழ கொலைக்குள்ளே போணுச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அசோக் செல்வன் ஒரு வழியாக திருடனை கண்டுபிடிச்சிட்டோண்டா அப்படின்னு போய் பார்த்தா இங்கே ரெண்டு பேர், ஒரு ஆம்பளாலும் ஒருத்தவங்க ஒரு லேடிஸ், அது நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க, சார் நான் லாட்ஜுக்கு போகலான் இருந்தேன் சார், அங்கே போகலாம் சார்னு. நம்ம சரத்குமார் கோவை சி அச்சி அவனை போக சொல்லியா அப்படின்னு விரட்டி அடிச்சிருவாங்க. சரி, இதை நார்மலான விஷயம் தான் நினச்சா அன்றைக்கி இன்னொரு கொலை நடந்திருக்கும். ஓடி போய் ஒரு கான்ஸ்டபிள் வந்து, ஐயா பொண்ணு காணையா, அது என் பொண்ணை பாருங்க அப்படின்னு அவன் கையில் இங்கே மச்சம் மச்சம் இருக்குயா அப்படின்னு சொல்லுவான். சரத்குமார் பார்த்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டார். இருக்கு அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவார். அது மட்டுமே இதான் சொல்லுவார். சரி, ஒரு வழியாக இதெல்லாம் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க எப்படி, இவங்க இல்லை இந்த கீரலுமே இல்லை, இவங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவங்களை எப்படி அடிச்சிருப்பாங்க அப்படின்லாம் வந்துட்டு இருக்கும்போது இந்த இடத்துல ஏதோ ஒரு அழுத்தின மாதிரி ஒரு மார்க் இருக்கும். இதை வந்து ஃபாரன்சிக்ஸில் வந்து எப்படின்னா உடல் நிபுணர்கிட்ட போய் காட்டும்போது, சார் இது வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு அக்குபஞ்சர் மாதிரி இருக்குது. அக்குபஞ்சரா புரியல அப்படின்னா, இந்த வர்மக்கலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம உடம்புல ஒவ்வொரு நரம்பு ஆகுது, இந்த நரம்பு அடித்தா இது ஆகும், இந்த இது இப்படி ஆகும் அப்படிங்கிறத வளர அதை பண்ணி ஒருத்தவங்களை 10 நிமிஷத்துக்கு செயல இருக்க முடியும். 10 நிமிஷம் தான், அதுக்குள்ளே அவங்க என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வில்லன் அந்த அக்குபஞ்சர் இந்த இடம் தான், இந்த கரெக்டாக தெரில, இந்த இடம் இப்போ அடிக்கும்போது எனக்கு வலிக்குது, சுருன்னு ஏறுது. இந்த இடத்துல ஒரு டச்சுன்னு ஒரு பஞ்ச் பண்ணியே நிறைய பேரை கொண்டிருப்பான். சரி சரி சார், இதை எப்படி கற்றுக்க முடியும்? டாக்டர்கிட்ட கேட்கும்போது, நம்ம இப்போ இன்டர்நெட்டில் பார்த்தோம்போது தான் ஒரு 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடினா புக்ஸு தான். அப்போது புக்ஸில் எல்லா லைப்ரரியில் ஒரு புக்ஸ் எடுத்தோன்னா நம்ம பேரை நோட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு இந்த புக்ஸு எடுக்கும்போது பேர் நோட் பண்ணி கெனடின்னு ஒரு ஆளை பிடிச்சி போய் பார்த்தா, நம்ம முத்து படத்தில் எஜமானன்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார்ல, அவர் பேர் தெரில, அவர் இதில் வில்லனாக போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா இது எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டாக இருந்துச்சு. ஒன்று வில்லனை பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்டால், இவர் ஃபஸ்ட்டு வில்லன் மட்டும்தான், செகண்ட் வில்லன் இவனு இதுக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கான், செகண்ட் வில்லன் இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான். இவனோட கதையில் ஏன் அப்படி ஆனார் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு ஒரு வழியாக நம்ம அசோக் செல்வன் பக்கத்துலேயே ஒரு வீடு குடியேறி அவன் வீட்டுக்குள்ளே போய் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி இதெல்லாம் எதுக்கு பண்ண, ஏன் பண்ண அப்படின்றது, அவங்க அப்பா அம்மா பண்ண, அவர் அப்பா இவரை அடிச்சுக்கிட்டே இருப்பார். அதை இருந்து தப்பிக்க ஒருத்தவங்களை அடித்து கொன்னா இவனுக்கு நல்லா தூக்கம் வருது. ஒரு சைக்கோட்டிக் மைண்ட் செட்டு. ஒருத்தனை அடிச்சு கொன்னா எப்படியா தூக்கம் வரும் அப்படின்னு கேட்டால் அவனுக்கு ஒரு நிம்மதி. அவங்க அப்பாவை கொல்ல அவனுக்கு விருப்பம் இல்லை, அவங்க அப்பா அந்த அடி அடிப்பாரான். அதை தீக்கிறதுக்கு இன்னொருத்தனை கொன்ன இதில் அவன் சுகம் நினைக்கிற மைண்ட் செட்டு. அவன் ஒரு நாளுக்கு அப்புறம் இவனுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நிறுத்திட்டான். ஆனால் இதே மாதிரி மைண்ட் செட் இருக்க ஒருத்தன் இன்னொரு வில்லன் இருக்கான், அவன் தான் அதை இப்போ இன்ன வரைக்கும் கொண்டுகிட்டு இருக்கான். காய்ஸ் என்ன மொத்த கதையும் இப்படி சொல்லிவிட்டு மொத்த கதையும் சொல்லிட்டான் அப்படின்னு கேட்டால், காய்ஸ் நான் 2-3 விஷயத்தை தான் சொல்கிறோம், மிச்ச விஷயத்த நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்க வில்லன் ஒருத்தர் செத்துட்டான், அவங்க அப்பாவோட அபியூஸ்னால தான் காரணம்னு அவனே சூசைட் பண்ணி செத்துக்குவான். ரெண்டாவது வில்லனை பிடிக்க போகும்போது தாங்க இருப்பான். அவனுக்கு என்ன அபியூஸ் நடந்திருக்குன்னா, அவனோட ஒய்ஃபு தப்பான இன்னொருத்தவங்களோட அவங்க வீட்டிலேயே தொடர்பு வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த வில்லன் ஓரளவு குண்டா ஒரு சொட்டை வந்த மாதிரி இருக்கனால வேறு ஃபிசிக்கலான ரிலேஷன்ஷிப் ஒழுங்காக இல்லை, அதனால் தப்பான உணர்வு வச்சுருப்பார். அதனால் அந்த ஹீரோயினி வளர்றேன், அந்த வில்லனோட ஒய்ஃப் செத்துட்டா என்ன ஆனாலும் தெரியல. அவளோட இது வந்து ஒரு எப்படின்னா திரைப்படம் மாதிரி இந்த உருவம் தெரிஞ்ச மாதிரி போகும். அடுத்து இந்த விஷயத்த மட்டும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. வில்லன் அடுத்து இவங்களை கொல்ல போகிறான், அவனை கொல்ல போகிறான், அவங்கள கொல்ல போகிறான் அப்படின்னு கேட்டால் வில்லன் ஹீரோயினையே தூக்கிட்டான். தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அடுத்து ஹீரோயினை கொல்ல போகிறான் அப்படின்னு ஒரு வழியாக காப்பாற்றலான்னு போனால், ஆனால் அடுத்து திக் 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 திக்குன்னு தான் இருக்கும். அதில் சரத்குமார் சொன்ன ஒரு டைலாக் இருக்கும், நீ எவ்வளோ பெரிய கன்ஃபியூட்டராக வேணா இருக்கலாம், இங்கே யாரும் வாய்ப்பு கிடச்சும் சுடுறதில்ல, அந்த ஒரு வாய்ப்பில் தான் இருக்குது அப்படின்னா வில்லன் பக்கத்தில் வந்துட்டு இருக்க அதே நேரத்தில் அசோக் செல்வன் கண் போட்டுலே டப்புன்னு போட்டுருவான். வில்லனோட கதை முடிஞ்சிடும். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு இவங்க ஒரு எந்த விஷயமே சொல்லலை. கடைசியில் ஒரு ஃபேமிலியோட பிரச்சனையை நம்ம அசோக் செல்வன் ஒரு பையன்கிட்ட போவான். ஒரு ஹெட்செட்டை கொடுத்து இதில் காதில் போட்டுக்க, இந்த பிரச்சனைலாம் மைண்டில் ஏற்றிக்க, அதை எந்த டைலாக்குமே சொல்லலை. வீட்டில் போய் சொல்லிவிட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு நம்ம அசோக் செல்வன் வருவார். அவங்க அம்மா பாசமாக அந்த குழந்தைகிட்ட பேச வருவாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை அது உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, நீங்கள் பண்ணுற பிரச்சனை குழந்தைகளோட மைண்டை பாதிக்குது அப்படின்னு எந்த டைலாக்குமே இல்லாமல் அப்படி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. இதான் இந்த போர்த்தொழிலோட கதை. என்ன பயமஸ் இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோ சிம்பிளான கதை கிடையாது. நம்ம அதை பாதி தான் சொல்லணும். முழுசாக சொன்னால் இது வேறு மாதிரி ஏதோ படத்தை பேஜ் உளறேன், எக்ஸாம் பேப்பரை மக் பண்ணிட்டு வந்து சொல்கிற மாதிரி இது படத்தை மக் பண்ணிட்டு வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். இது ஒவ்வொரு சீனும் என்னை திக் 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 நிமிடம் மாதிரி தாங்க இருந்துச்சு. இதில் எந்த குறைங்கிறது இல்லவே இல்லை. சரிப்பா, இது வந்து வில்லனை அப்படி கண்டுபிடிக்கிறான், சிசிடிவி வச்சு கண்டுபிடிச்சாங்களா, ப்ளூடூத் வச்சு கட்டினாங்களா, இது வந்து எப்படின்னா ஒரு 90s காலகட்டத்தில் நடக்கிற கொலை மாதிரி. ஆனால் வில்லனை வேறு யாரும் போட்டிருக்கலாம். ஃபஸ்ட்டு வில்லன் ஓகே, ஏன்னா மெயின் வில்லன் ரெண்டாவது வில்லனும் ஒருத்தன் வருவான், அவனை அந்த குண்டாக இருக்கிறது ஓகே. ஆனால் வேறு மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்கலாமோன்னு தோணுது. கரெக்டாக தெரில. விக்னேஷ் சிவன் புதுமுக டேரக்டர் தான், அவர் வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. எல்லாருமே சொன்னது வில்லனை வேறு மாதிரி காட்டியிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் படத்தில் எந்த டிஸப்பாயின்மெண்ட் இல்லை. நான் எதிர்பார்த்ததை மேலேயே கொடுத்துருக்காரு. நீங்கள் பேயை காட்ட வேணாண்டா, அந்த நிமிஷம் திக்கு கொடுங்கடா அப்படின்னு கேட்டதுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஃபுல்லாக பக்காவாக. இந்த படத்துக்கு நான் 10க்கு 10 கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த குறைகள் இதை பூத கண்ணாடி வச்சு பார்த்தாலும் வில்லனுக்கு தான் சொல்லுவாங்களே தவிர, ஏன்னா வில்லன்கள் இவர் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இவர் இந்த மாதிரி ஆள் இல்லை, இப்படிப்பட்டவனால நீ அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வர்ற அளவுக்கு இதை பண்ணியிருந்தார். இதை ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் இதில் ஒரே ஒரு டிசப்பாயின்ட், வில்லன்களை பெருசாக பண்ணியிருக்கலாம்.
அதுதான் மட்டும்தானே தவிர இதில் பெருசாக பாட்டு இல்லை, பெரிய ஆக்ஷன் இல்லை, பெரிய காமெடி இல்லை. ஆனால் ஒர்த்து இந்த படம், அதுதான் சொல்லுவேன். ஓகே அன்பா, this videos and இது உங்களால் உங்களை மோஸ்ட் தமிழோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு சினிமா விஷயத்தில் மறக்காமல் நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது உங்களால் உங்களை மஸ்ட் தமிழன். நம்ம இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருக்கும், ஃபேஸ்புக்கில் நான் ஃப்யூச்சரில் ஆக்டிவ் ஆயிடுவோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் தட்டி விடுங்கப்பா. நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசாகும், கூடிய சீக்கிரம் 1000 சப்ஸ்கிரைப் அடிச்சிரும்னு நம்புகிறேன். பார்ப்போம்.